நிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்தத்ரவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முहुருஹோ ரசிகா புவி பாவுகாः. ராஜமார்க்கம் கதே கிருஷ்ண துவாரகாயா குலஸ்திரியः ஹர்மியான் யாருர்ஹுர் விப்ர ததீக்ஷண மகோத்சவாः. அத பிரதமஸ்கந்தः ஏகாதச அத்தியாயः. ஏ பிராமண சிரேஷ்டரே, துவாரகாபுரியின் ராஜவீதியை ஸ்ரீகிருஷ்ணன் அடைந்தவுடன் குலஸ்திரீகள் அவனை பார்ப்பதையே பெரிய உற்சாகமாக கருதியவர்களாய் தங்கள் தங்கள் உப்பரிகையில் ஏறினார்கள். நித்யம் நிரீக்ஷமானானாம் ஏதபி துவாரகௌகசாம் ந வித்ருப்யந்தி ஹித்ருஷः ஸ்ரீயோ தாமாங்கம் அச்சுதம் ஸ்ரீயோ நிவாசோ யஸ்யோர பானபாத்திரம் முகம் திருஷாம் பாகவ லோகபாலானாம் சாரங்கானாம் பதாம்புஜம். எவருடைய மார்பு ஸ்ரீதேவிக்கு இருப்பிடமோ, திருமுகம் எல்லா பிராணிகளுடையவும் கண்களுக்கு சௌந்தர்யா அமிர்தத்தை பானம் செய்வதற்கு பாத்திரமோ, கைகள் லோகபாலர்களுடைய இருப்பிடமோ, மலரடிகள் ஸ்ரீகிருஷ்ணனை கானம் செய்கின்ற பக்தர்களுக்கு இருப்பிடமோ, சோபைக்கு இருப்பிடமான அங்கங்களை உடைய அந்த ஸ்ரீ கிருஷ்ணன் எப்பொழுதும் பார்க்கின்றவராக இருந்த போதிலும் துவாரகாவாசிகளுடைய கண்கள் யாதொரு காரணத்தால் திருப்தி அடைவதில்லை. சிதாதபத்திர விஜனையர் உபஸ்த சக்ருத பிரசூர்ண வருஷைர் அபிவர்ஷிதப்பதி பிஷங்கவாசா வனமாலயா பபோகனோ யதார்கோடுபசாப வைத்யுதைஹி. வெண்மையான கொடை சாமரம் இவைகளோடு கூடியவரும் வழியில் புஷ்பங்களால் வர்ஷிக்கப்பட்டவரும் மஞ்சளான வஸ்திரத்தை உடையவருமான ஸ்ரீகிருஷ்ணன் வனமாலையால் சூரியன், சந்திரன், மின்னல், இந்திரதனுஷ் இவைகளால் மேகம் போன்று பிரகாசித்தார். பிரவிஷ்டஸ்து கிரகம் பித்ரோ சிஷ்வக்தா ஸ்வமாத்ருபிஹி வவந்தே சிரசா சப்த தேவகி பிரமுகா முதா. தேவகி வசுதேவரது வீட்டை அடைந்ததும் தனது தாயான தேவகி, ரோஹிணி முதலியவர்களால் ஆலிங்கனம் செய்யப்பட்டவராய் தேவகி முதலான 7 தாய்மார்களும் மகிழ்ச்சியோடு தலையால் வணங்கினார். தா புத்திரம் அங்கமாரோப்பிய ஸ்நேகஸ்னுத பயோதரா அர்ஷ் விஹ்வலிதாத்மன சிசிசுர் நேத்ரஜைர்ஜலைஹி.
புத்திரஸ்நேகத்தால் பெருகிய ஸ்தனங்களை உடைய அவர்கள் மகிழ்ச்சி மேலேட்டால் ஸ்தப்தமான ஆத்மாவை உடையவர்களாய் புத்திரனை தங்கள் மடியில் ஏற்றி வைத்துக்கொண்டு கண்ணீர் பெருக்கால் நினைத்தனர். அதாவிஷத் ஸ்வபவனம் சர்வ காமமனுத்தமம் பிராசாதா யத்ர பத்னீனாம் சஹஸ்ராணி ச ஷோடசஹ. பிறகு எங்கு மனைவிமார்களின் 16,000 மாளிகையில் உள்ளனவோ அப்படிப்பட்டதும் எல்லா விதமான போகங்களை உடையதும் மிகச் சிறந்ததும் உள்ள தனது மாளிகையை அடைந்தார். பத்னிய பதிம் புரோஷ்யா கிரகானு பாகதம் விலோக்கிய சஞ்சாத மனோ மகோத்சவா உத்தஸ்துராராத் சஹஸ்ர ஆசனாஸ்யாத் சாகம் வாதேர் விரீத லோக கணானனாக. தேசாந்திரம் சென்ற பிறகு தங்கள் வீட்டை அடைந்த புருஷனான ஸ்ரீ வாசுதேவனை வெகு தூரத்திலேயே பார்த்து பத்னிகள் அதனால் ஏற்பட்ட மகிழ்ச்சியாகிய உற்சவத்தை உடையவர்களும் லஜ்ஜையோடு கூடிய கண்களுடைய முகத்தோடு கூடியவர்களாய் உடனே தங்களால் இதுகாறும் அனுஷ்டிக்கப்பட்ட விரதங்களோடு தங்கள் தங்கள் இருப்பிடங்களில் இருந்தும் தாங்கள் அனுஷ்டிக்கும் விரதங்களிலிருந்து எழுந்திருந்தனர். தமாத்மஜே திஷ்டிபிர் அந்தராத்மா துரந்தபாவா வரிரேபிரேபதிம் நிருத்தம் அபியாசிரம் பதம்பு நேத்ரயோர் விலஜ்ஜிதானாம் பிருகுவர்ய வைகல்வாத். ஏ பிருகுசிரேஷ்டரே, அதிகமான சிநேகத்தை உடைய அவர்கள் முதலில் மனதாலும் பிறகு தங்கள் தங்கள் கண்களாலும் அதன் பிறகு தங்கள் தங்கள் புத்திரர்களோடும் கணவனான வாசுதேவனை ஆலிங்கனம் செய்து கொண்டனர். லஜ்ஜையோடு கூடிய ஸ்திரீகள் கண்களிலிருந்து கண்ணீரானது தடுக்கப்பட்டதாயிருந்த போதிலும் பரவசத்தால் பெருகியது. யத்யப்சௌ விரமேத தத்வதாத் சலாபி யஸ்ரீர்ன ஜஹாதி கர்ஹிச்சித். இந்த வாசுதேவன் தங்கள் சமீபத்தை அடைந்தவனாயிருந்த போதிலும் ஏகாந்தத்தை அடைந்தவனாயிருந்த போதிலும் அந்த வாசுதேவனது திருவடிகள் ஒவ்வொரு க்ஷணத்திலும் புத்தம் புதியதாகவே இருந்தன. சஞ்சல சுபாவமுள்ள லக்ஷ்மியும் கூட யாதொரு காரணத்தால் ஒருபொழுதும் விடுகிறாள் இல்லையோ? அப்படிப்பட்ட அந்த வாசுதேவனது திருவடிகளில் இருந்து எவள்தான் ஓவை அடைவாள்?
ஏவம் நிருபாணாம் க்ஷிதிபா ரஜன்மனா மக்ஷௌ அனிபிஹி பரிவிருத தேஜசாம் விதாய வைரம் ஸ்வஸ்னோ யதானலம் மிதோ வதே வதேனோ பரதோ நிராயுதஹா. இவ்வாறு வாயு பகவான் அக்னியை எவ்வாறு மூளச் செய்து அணைப்பாரோ அதுபோல தான் ஆயுதமில்லாதவராய் பூபாரத்தின் பொருட்டே பிறந்தவர்களும் அக்ஷோணி சேனைகளால் எங்கும் வியாபித்த பராக்கிரமத்தை உடையவர்களுமான அரசர்களுள் பரஸ்பரம் தேசத்தை மூளச் செய்து அவர்களின் வதத்தினால்தான் ஓய்வு அடைந்தார். ச ஏஷ நரலோகே அஸ்மின் அவதீர்ண ஸ்வமாயையா ரேமே ஸ்ரீரத்ன கூடஸ்தோ பகவான் பிராகிருதோ யதஹா. இந்த மனுஷ்ய உலகத்தில் தனது மாயா சக்தியால் பிறந்த இந்த ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சாதாரண மனிதன் போல பெண்களின் மத்தியில் இருப்பவராய் மகிழ்ச்சி அடைந்தார். உத்தாம பாவ விஷுநாம விஷுநாமல வல்குஹாச விரீட்டாவலோக நிஹதோ மதனோ அபி யாசாம் சம்முஹ்ய ஜாப மஜ்ஜாத் பிரமதத்தோத்தமாஸ்தா யஸ்யேந்திரியம் விமதித்தும் குஹகைர்ன சேகுஹு. எந்த ஸ்திரீகளின் கம்பீரமான அபிப்பிராயத்தை சூச்சிப்பிக்கின்ற சுத்தமும் அழகானதுமான பார்வை இவைகளால் அடிக்கப்பட்டவராய் மன்மதனும் கூட மோகமுற்று தன் வில்லை விட்டானோ, அப்படிப்பட்ட அந்த உத்தம ஸ்திரீகள் தங்கள் புருஷ வஞ்சனா ரூபமான உபாயங்களை எந்த வாசுதேவனின் மனத்தை கலக்க சக்தி இல்லாதவர்கள் ஆயினர். தமய மன்யதே லோகோஹ சங்கமபி சங்கினம் ஆதமோ பம்யேன மனுஜம் வியாப்ருண்வானம் யதோ அபுதஹா. பாமரஜனமானது பற்றற்றவராக இருந்த போதிலும் பாரிஜாத அபகரணம் முதலியவற்றில் ஈடுபடுகின்ற அந்த கிருஷ்ணனை தனது உபயமையால் பற்றுள்ள மனிதனாக எண்ணுகிறது. ஏனென்றால் இந்த ஜனம் உண்மை அறியாததல்லவா? ஏததீசன்னமீஸ்யஸ்ய பிரகிருதிஸ்தோ அபி தத்குணைஹி ந யுஜ்யதே சதா ஆத்மஸ்தைர் யதா புத்திஸ்ததாஸ்ரயா. ஆத்மாவில் ஏற்படும் ஆனந்தம் முதலானவர்களால் ஆத்மாவை ஆசிரியத்த புத்தியானது சேருவதில்லை என்பது எப்படியோ, அப்படி பிரகிருதியில் இருந்த போதிலும் அதன் குணங்கள் எப்பொழுதும் சம்பந்தப்படுவதில்லை. இதுவே ஈஸ்வரனுக்கு ஈஸ்வரத்துவம். தம்மேனிரே அபலாமூடா ஸ்ரைணம் சானுவிரதம் ரகஹா அப்பிரமாணாவிதோ பர்துர் ஈஸ்வரம் மதயோ யதா. மூட்டர்களும் அதனால் கணவனின் மகிமையை அறியாதவர்களுமான ஸ்திரீகள் அகம் விருத்திகள் க்ஷேத்ரஜனை தனக்கு ஆதீனனாக எண்ணுவது போல அந்த ஸ்ரீ கிருஷ்ணனை பெண்களுக்கு வசப்பட்டவன் என்றும் ஏகாந்தத்தில் தங்களை அனுசரிக்கிறவர்கள் என்னும் எண்ணினார்கள். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பிரதமஸ்கந்தே நைமிஷோ உபாக்யேன ஸ்ரீ கிருஷ்ண துவாரகா பிரவேசோ நாம ஏகாதசோத்தியாயः. அத துவாதசோத்தியாயः. சௌனகோவாச்ச அஸ்வத்தாம்னோ உபஸ்ருஷ்டேன பிரம்மசீஷ்ணோரு தேஜசா உத்தாயா ஹதோ கர்ப்ப ஈசானோ ஜீவித புனஹ. அஸ்வத்தாமாவால் விடப்பட்டதும் மிகுந்த வீரியமுடையதுமான பிரம்மாஸ்திரத்தில் உத்தரையின் கர்ப்பமானது கொல்லப்பட்டது. மறுபடியும் ஸ்ரீ வாசுதேவனால் உயிர்ப்பிக்கப்பட்டது. தஸ்ய ஜென்ம மகாபுத்தே கர்மாணி ச மகாத்மனஹ நிதனம் நிதனம் ச யதேவாசீத் சப்ரேத்ய கதவான் யதா ததீதம் ஸ்ரோதுமிச்சாமோ கதிதும் யதி மன்யசே பிருகூனே சர்ததானானாம் யஸ்ய ஞானம் அதாச்சுகா. எந்த பரீட்சித்தின் பொருட்டு ஸ்ரீ சுகர் தத்துவ ஞானத்தை உபதேசித்தாரோ, மகா புத்திசாலியும் மகாத்மாவுமான எவரது பிறப்பும் காரியங்களும் முக்தியும் எவ்விதம் ஏற்பட்டது, அவன் மனித சரீரத்தை விட்டு எவ்வாறு பரமகதியை அடைந்தான், அந்த செய்திகள் அனைத்தையும் கேட்க விரும்புகின்றேன். ஆகையால் சொல்வதற்கு தாங்கள் எண்ணினால் மிகுந்த ஸ்ரத்தையோடு கூடிய எங்களுக்கு சொல்லுங்கள். சூதோவாச்சா அபி பலது தர்மராஜா பித்ருவத் ரஞ்சயன் பிரஜாஹ நிஷ்பிருக சர்வகாமேபிய கிருஷ்ணபாதானு சேவையா. ஸ்ரீ வாசுதேவனது பாதாரவிந்த பக்தியால் எல்லா விதமான ஆசைகளில் இன்றும் விடுபட்டவரா சம்பதக்ரதவோ லோகா மகிஷி பிராதரோ மகி ஜம்பூத்வீபாதிபத்யம் ச யஸ்ய த்ரிதிவம் கதம் கிம் தே காமா சுரஸ்பர்ஹா முகுந்த மனசோ த்விஜா அதிஜக்ருர்முதம் ராஜ்ஞா க்ஷுதித்தஸ்யதோத்தரே. ஏ பிராமண சிரேஷ்டரே, ஐஸ்வர்யங்களும் யாகங்களும் பிராமணர்களும் பட்ட மகிழ்ச்சியும் சகோதரர்களும் ஜம்புத்வீபத்தின் அரசாளுகையும் சொர்க்கலோகத்தை அடைந்த கீர்த்தியும் தேவர்களும் விரும்பத்தகுந்த அந்த விஷயங்களும் ஸ்ரீ வாசுதேவனிடத்திலும் மனதை உடைய தர்மபுத்திரருக்கு பசி உள்ளவனுக்கு அன்னத்தை தவிர மற்றவைகள் போல சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிறதா என்ன?
மாதுர் கர்ப்பகதோ வீரஹ ச தத பிருகுநந்தனஹ ததரச புருஷம் கஞ்சித் தக்ஷ்யமானோ அஸ்திர தேஜசா அங்குஷ்டமாத்திரம் அமலம் ஸ்புரத்புரடமௌலினம் அபீஷ்ய தரிசனம் ஷ்யாமம் தடித்வாசாச சமச்சுதம் ஸ்ரீமத்தீர்க்கசதுர்பாஹும் தப்தகாஞ்சன குண்டலம் க்ஷதக்ஷாட்சம் கதாபாணிம் ஆத்மனः சர்வதேசிஜம் பரிபிரமந்த முல்காபாம் பிராமயந்தம் கதாம் முகுஹு அஸ்திரதேஜஸ்வகதயா நீஹார் இம மிவ கோபதி விதமந்தம் சந்நிகர்ஷே பர்யைக்ஷத் அக இத்யசௌ. ஹே பிருகுபுத்திரரே, தாயின் கர்ப்பத்தை அடைந்த வீரனான அந்த பரீட்சித்து அஸ்திர தேஜஸால் ததிகிக்கப்பட்டவனாய் அப்பொழுது கட்டை விரல் உயரம் உள்ளவனும் பரிசுத்தனும் பிரகாசிக்கும் தங்கமயமான கிரீடமணிந்தவனும் மிகுந்த அழகு வாய்ந்தவனும் நீலமேக சியாமளனும் மின்னல் போன்ற வஸ்திரம் தரித்தவனும் அண்டியவரை கைவிடாதவனும் அழகுற்ற நீண்ட நான்கு கைகளை உடையவனும் உருக்கிய தங்கத்தால் ஆகிய குண்டலங்களை உடையவனும் சிவந்த கண்களை உடையவனும் கையில் கதை ஏந்தியவனும் தனக்கு நாற்புறங்களிலும் சுற்றுகின்றவனும் கொல்லிக்கட்டை போன்ற கதாயுத்தை அடிக்கடி சுழற்றுகின்றவனும் தனது கதாயுதத்தால் பானத்தின் தேஜஸை சூரியன் பனியை நீக்குவது போல நாசம் செய்கின்றவனுமான ஓர் புருஷனை இவர் யார் என்ற குறிப்பால் தனது பக்கத்தில் பார்த்தான். விதூய தத்மே தத மே ஆத்மா பகவான் தர்மகுப் விபுஹு மிஷதோ தசமாசஸ்ய தத்ரேவான் தத்ததே ஹரிஹி. எண்ணங்களுக்கெட்டாத ஆத்மாவை உடையவரும் தர்மங்களை ரட்சிப்பவரும் சர்வ வியாபியுமான ஸ்ரீ வாசுதேவனான அந்த மகா பகவான் அந்த பிரம்மாஸ்திரத்தை விரட்டி அடித்து 10 மாதம் ஆகிய அக்குழந்தை பார்க்கின்ற போதே அந்த கர்ப்பத்திலேயே மறைந்தார். தத சர்வ குணாதர்கே சானுகூலகிரஹோதயே ஜக்னே வம்சத்ர பாண்டுயோர் பூய பாண்டூர் இவ இவௌஜசா. பிறகு சர்வ குணங்களையும் உத்தரபலமாக உடைய அனுகூலத்தோடு கூடிய மற்ற கிரகங்களோடு கூடின லக்னத்தில் பாண்டுவின் வம்சத்தை நிலை நிறுத்துகின்ற பரீட்சித்து தனது பராக்கிரமத்தால் மறுபடியும் பாண்டுவைப் போலவே பிறந்தான். தஸ்ய பிரீதமானா ராஜா விப்ரை தௌமிய கிருபாதிபிஹி ஜாதகம் காரயாமாசா வாச்சயித்வா ச மங்களம். தர்மபுத்திரர் மகிழ்ச்சியடைந்த மனத்தினராய் தௌமியர் கிருபர் முதலான பிராமணர்களால் புண்ணியாக மந்திரத்தை ஜபிக்கச் செய்து ஜாதகர்மாவை செய்வித்தார். ஹிரண்யம் காம் மஹீம் கிராமான் அஸ்த யஷ்வான் நிருபதிர் நிருபதிர் வரான் பிராதாதஸ்வனனம் ச விப்ரேப்ய ராஜதீர்த்தே சத்தீர்த்தவித்.
பிரஜோத்பத்தி காலத்தில் தானாதிகளை நன்கு அறிந்தவரான தர்மபுத்திரர் சொர்ணத்தையும் பசுவையும் பூமியையும் கிராமங்களையும் சிரேஷ்டமான யானைகள் குதிரைகளையும் சிரேஷ்டமான அன்னத்தையும் பிராமணர்களுக்கு கொடுத்தார். மதனபால கோபால ராதே கிருஷ்ணா சர்வார் கிருஷ்ணா.